கல்ஹின்னை பள்ளிவாசலுக்கு முஸ்லிம் சலாஹுத்தீன் நிர்வாகம் தெரிவு செய்ய முடியாது, அது ஊர் மக்களினுடைய உரிமை. வக்ஃப் ட்ரைபூனல் அதிரடி தீர்ப்பு. முஸ்லிம் சலாஹுத்தீனுக்கு அப்பீல் கோர்ட் வழங்கிய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை, ஏனென்றால் அது கவனயீனத்தால் வழங்கப்பட்ட தீர்ப்பு. இதுவும் ஒரு வரலாற்று தீர்ப்பு வக்ஃப் ட்ரைபூனல். 21 வருடங்களாக பள்ளிவாசலினுடைய கணக்கு வழக்கு வக்ஃப் சபையில் காட்டப்படவில்லை. பள்ளிவாசலினுடைய காணியை சொந்த காணி போன்று அவர்களினுடைய பெயரில் எழுதியிருக்கிறார்கள். 27 லட்சம் ரூபாய்களை பெயிண்ட் அடிப்பதற்காக என்று வித்ட்ரோ பண்ணியிருக்கிறார்கள். இவைகள் தனித்தனியாக வக்ஃப் போர்டால் விசாரிக்கப்பட வேண்டும். அதுவும் இதன் உத்தரவு. வாருங்கள், முழுமையாக பார்க்கலாம். 2023 ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி ஒரு வீடியோ பதிவு நம்ம வெளியில கொண்டு வந்திருந்தோம். கல்ஹின்னைக்குள்ள இருக்கிற பள்ளிவாசல்ல நடக்கிற சில பிரச்சனைகள் சம்பந்தமான வீடியோ பதிவு. நாட்டுக்குள்ள இருக்கிற ஏராளமான இடங்கள்ல பள்ளிவாசல்களினுடைய நிர்வாகத்தை தெரிவு செய்யறதுங்கிறது அந்தந்த ஊர் ஜமாஅத்தினரினுடைய உரிமை. அந்த அடிப்படையில் தான் வரலாறு தொட்டு பள்ளிவாசல்களினுடைய ஜமாஅத்துக்கள் தெரிவு செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் பல தசாப்தங்களாக கல்ஹின்னை பள்ளிவாசலிலும் கல்ஹின்னையில் இருக்கின்ற 10,000 தொடக்கம் 12,000 மக்களுக்கும் அந்த உரிமை வழங்கப்படவே இல்லை. மாறாக கொழும்பிலே இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு தொழிலதிபரான முஸ்லிம் சலாஹுத்தீன் என்ற நபர் அவருக்கு யாரை விருப்பமோ அவங்களோட பட்டியலை எடுத்து அவர் வக்ஃப் போர்டுக்கு அனுப்புவார். வக்ஃப் போர்டு அதை அப்ரூவ் பண்ணி எடுக்கும். ஏன்னா அந்த நேரத்தில் இருந்த வக்ஃப் போர்டும் இப்படி தலையாட்டி பொம்மைகளாக தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகள் தொடர்பாக சட்ட ரீதியிலான அணுகுமுறைகளை ஏற்படுத்தி சட்ட ரீதியிலான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு இன்னைக்கு அந்த ஊரினுடைய மக்கள் வெற்றி கொண்டிருக்கிறாங்க. அந்த விவகாரம் தொடர்பான பதிவாகத்தான் இந்த பதிவு இருக்க போகிறது. ஏற்கனவே நான் சொன்ன அந்த வீடியோ பதிவு என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. எனவே அதை பார்த்துட்டு நீங்க இதை பார்த்தீங்கன்னா அது என்ன பிரச்சனைங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். 2018ஆம் ஆண்டு அப்பீல் கோர்ட்ல ஒரு ஓர்டர் இருக்குது. இந்த முஸ்லிம் சலாஹுத்தீனுங்கிற தொழிலதிபருக்கு ஊர் மக்களோடு, அதாவது ஊரினுடைய பெரியோர்களோடும் ஊரினுடைய உலமாக்களோடும் சேர்ந்துதான் கல்ஹின்னை பள்ளிவாசலினுடைய நிர்வாக தெரிவை முஸ்லிம் சலாஹுத்தீன் மேற்கொள்ள வேண்டும் என்பது. ஆனால் அந்த தீர்ப்பு அப்படி இருக்க ஊர் ஜமாஅத்தினரோடோ அல்லது ஊரினுடைய பெரியோர்களோடோ அல்லது ஊரினுடைய உலமாக்களோடோ எந்த விதமான டிஸ்கஷனும் இல்லாம அந்த கல்ஹின்னை பள்ளிவாசலுக்கான ஒரு நிர்வாகத்தை தெரிவு செஞ்சு, அப்படின்னா தனக்கு யாரை விருப்பமோ அவங்கள பட்டியலில் போட்டு அவர் வக்ஃப் போர்டுக்கு அனுப்புறாரு. வக்ஃப் போர்டும் அதை அனுமதி கொடுக்குறாங்க. ஆமா, இவங்க தான் இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாகிகள் அப்படின்னு. அந்த நிர்வாகத்துக்குள்ளே இருக்கின்ற பலருக்கிடையிலே பல குளறுபடிகள் இருக்கின்றன. அது தொடர்பாக வேறாக பேசப்பட வேண்டிய விடயம். ஆனால் இப்படி ஏன் அப்ரூவ் கொடுக்க வேண்டும் என்ற விவகாரம் அடங்கலாக ஊர் மக்கள், குறிப்பாக ஊரினுடைய சில முக்கியஸ்தர்கள் ஒன்றாக இணைந்து அதனை வகுஃப் ட்ரைபூனலிலே மேன்முறையீடு செய்கிறார்கள். குறிப்பாக நுஸ்கி நசீர், மசாஹிர், அப்துல் கரீம், ஃபாரிஸ் போன்றவர்கள் இணைந்துதான் இவ்வாறான சட்ட நடவடிக்கைகளை இதிலே மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே வகுஃப் ட்ரைபூனல் இந்த விவகாரங்கள் அத்தனையையும் வாசித்து சரியாக 6 பக்கங்கள் அடங்கலான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை அதிலே வழங்கியிருக்கிறது. இந்த தீர்ப்பிலே இருக்கின்ற சில முக்கியமான விடயங்களை மட்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். பொதுவாக இந்த நாட்டினுடைய பள்ளிவாசல்களினுடைய நிர்வாகங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது அவைகள் ஊர் ஜமாஅத்தினர் மூலம் தெரிவு செய்யப்படுகிறது. இது இந்த தீர்ப்புக்குள்ளே இருக்கின்ற விடயம். ஆனால் தெற்கிலே இருக்கக்கூடிய சில இடங்களிலே, வடமத்திய மாகாணத்திலே இருக்கக்கூடிய சில இடங்கள்ல மட்டும் அந்தந்த தரீகாக்களினுடைய தலைவர்கள், இல்லைன்னா ஆன்மீக தலைவர்கள், இல்லைன்னா ஷெய்க்மார், இவங்களும் இந்த பள்ளிவாசலினுடைய நிர்வாக தெரிவிலே கலந்து கொள்வது, இல்லைன்னா நிர்வாகத்தை நியமிப்பது என்பது பாஸ் பிராக்டிஸாக இந்த நாட்டுக்குள்ளே பல இடங்களிலே வரலாற்று ரீதியாக இடம்பெற்று வருகின்ற நிகழ்வுகளாக இருக்கின்றன. ஆனால் இப்படி இருக்கின்ற பொழுது முஸ்லிம் சலாஹுத்தீனுங்கிறவர் ஒரு ஷெய்க்கும் கிடையாது, ஒரு ஆன்மீக தலைவரும் கிடையாது, அதே போன்று ஒரு தரீகாவினுடைய தலைவரும் கிடையாது. அவர் சாதாரண ஒரு பிசினஸ் மேன், இல்லைன்னா சாதாரண ஒரு தொழிலதிபர். இப்படிப்பட்ட ஒரு தொழிலதிபருக்கு பள்ளிவாசலினுடைய நிர்வாகத்தை தெரிவு செய்வதற்கான முழுமையான அங்கீகாரத்தையோ அல்லது அதிகாரத்தையோ கொடுப்பது என்பது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய விடயம். எனவே அவர் அதற்கு தகுதியற்றவர் என்பதை வக்குஃப் ட்ரைபூனலினுடைய தீர்ப்பு தெளிவாக சொல்கிறது. இந்த தீர்ப்பினுடைய PDF ஃபைலுக்கான லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்காக தர்றேன். அதை நீங்க யாரா இருந்தாலும் தாராளமாக ரீட் பண்ணலாம். இந்த அப்பீல் கோர்ட்டினுடைய தீர்ப்பு நான் ஏற்கனவே சொன்னது, முஸ்லிம் சலாஹுத்தீனும் அவரோடு ஊரினுடைய பழையவர்கள் இல்லைன்னா மூத்தவர்கள், அதனோடு உலமாக்கள் சேர்ந்துதான் இந்த நிர்வாக தெரிவை மேற்கொள்ள வேண்டும் என்று அப்பீல் கோர்ட் ஒரு ஆர்டரை கொடுத்திருந்தாங்க ஏற்கனவே. ஆனா அந்த ஆர்டரை கூட இவர் மதிக்கல. அந்த அப்பீல் கோர்ட்டினுடைய மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை கூட இவர் மதிக்கவில்லை. எனவே அவர் நீதிமன்றத்தை அவமதித்திருக்கின்றார் என்ற நிலைப்பாட்டுக்கு வகுஃப் ட்ரைபூனல் வருகிறது. எனவே இது தொடர்பாக மேன்முறையீட்டாளர்கள் யாரெல்லாம் ஊர்ல தான், ஊர் மக்கள் தான் இதில் நிர்வாகம் தெரிவு செய்யணும் அப்படின்னு சட்டத்தை நாடி இருந்தார்களோ அவர்கள் விரும்பினால் இவர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தை அவமதித்திருக்கிறார் என்ற குற்றத்திற்கு உட்படுத்தி அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யலாம் என்ற கோணத்திலும் வகுஃப் ட்ரைபூனல் ஒரு தெளிவான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக ஏற்கனவே பல வழக்குகள் நடைபெற்ற விவகாரங்களை மேற்கோள் காட்டி 4 அல்லது 5 வழக்குகளினுடைய தீர்ப்புகள், குறிப்பாக சித்தி நுஃபீசா, அதே போன்று சந்திரசேன மற்றும் ஏனையவர்கள் என்ற கோணத்திலும், அதே நேரத்திலே சுபசிங்க புத்தியன்சலாகிய ரொசாலின் மற்றும் மத்துமங்கல மற்றும் கங்கனுலகே ஜுவான் அப்பு என்று சொல்லக்கூடியவர்களினுடைய சில வழக்குகளை மேற்கோள் காட்டி, பொதுவாக இப்படியான வழக்குகளினுடைய தீர்ப்புகள் வருகின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்ன அந்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது கவனக்குறைவினால் வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக இருக்கிறது. எனவே அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய, பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது என்பதை தெளிவாக வக்ஃப் ட்ரைபூனல் கூறியிருக்கிறது. இதனால் தான் இந்த தீர்ப்பு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக இருக்கிறது. ஏற்கனவே இந்த நாட்டினுடைய அப்பீல் கோர்ட் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க. அந்த தீர்ப்பு கவனயீனத்தால், கவனக்குறைவால் வழங்கப்பட்ட தீர்ப்பு. எனவே அதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்பதை வக்ஃப் ட்ரைபூனல் தெளிவாக சொல்லி இருக்கிறது. அப்படின்னா முஸ்லிம் சலாஹுத்தீனுக்கு இனிமேல் எந்த அதிகாரமும் இல்லை கல்ஹின்னை பள்ளிவாசலினுடைய நிர்வாக தெரிவிலே கலந்து கொள்வதற்கு. அதனையும் தெளிவாக வக்ஃப் ட்ரைபூனல் சொல்லி இருக்கிறது. எந்த காரணம் கொண்டும் இப்போதோ அல்லது எப்போதுமோ, இப்போதோ அல்லது எப்போதுமோ முஸ்லிம் சலாஹுத்தீன் என்ற நபரால் இந்த நிர்வாக தெரிவிலே கலந்து கொள்ள முடியாது, நிர்வாக தெரிவை அவரால் மேற்கொள்ளவும் முடியாது என்ற கோணத்தில் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே கொஞ்சம் தெளிவாக சொன்னால், பொதுவாக ஊர்களுக்குள்ளே பள்ளிவாசல்களிலே நிர்வாக தெரிவுகள் ஊர் ஜமாஅத்தினரால் நடைபெறுகின்ற பொழுது அந்த 3 ஜும்மா பள்ளிவாசல்கள் மற்றும் 9 தக்கியாக்கள், என்னுடைய ஞாபகம் சரின்னா இத்தனை அடங்கலாக இருக்கின்ற கிட்டத்தட்ட 11,500 12,000 பேர் வாழ்ந்து வருகின்ற ஒரு ஊரிலே ஒரு தனிநபராக நான் தான் அந்த நிர்வாகத்தை தெரிவு செய்ய வேண்டும் என்ற கோணத்திலே அந்த அதிகாரத்தை கையிலே பிடித்துக் கொள்வதற்கு முனைகின்ற இப்படிப்பட்ட நபருக்கு எதிராக இப்படிப்பட்ட தீர்ப்பு வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும் அந்த ஊருக்கு. ஏன்னா 2012ஆம் ஆண்டு இதே முஸ்லிம் சலாஹுத்தீன் ஒரு கடிதத்தை கல்ஹின்ன பள்ளிவாசலுக்கு அனுப்புகின்றார். இனிமேல் நான் எந்த காரணம் கொண்டும் நிர்வாக தெரிவிலே கலந்து கொள்ள மாட்டேன். ஊரினுடைய பள்ளிவாசலினுடைய நிர்வாகம் என்பது அந்தந்த ஊரினுடைய ஜமாஅத்துக்களால் மேற்கொள்ளப்பட வேண்டிய விடயம். எனவே நான் இனிமேல் அல்லாஹுவின் மீது சத்தியமாக இதிலே தலையிடப் போவதில்லை என்று கூறி ஒரு கடிதத்தை அனுப்பியிருந்தார். அந்த கடிதம் சரியாக 3 அல்லது 4 வாரங்கள் பள்ளிவாசலினுடைய நோட்டீஸ் போர்டில் கூட போடப்பட்டிருக்கிறது. அவருடைய கையொப்பத்துடன் சுத்த தமிழிலே எழுதப்பட்ட கடிதம் அது. இன்றளவிலும் அந்த கடிதம் சாட்சியாக இருக்கிறது. ஆனால் அதே முஸ்லிம் சலாஹுத்தீன் 2018ஆம் ஆண்டு மீண்டும் வந்து மூக்கை நுழைக்கிறார். இல்லை, நான் தெரிவு செய்ய வேண்டும் என்று அப்பீல் கோர்ட்டிலே ஒரு ஓர்டரை பெற்று அந்த ஓர்டருக்கான தீர்ப்பு தான் இது. இது தவிர எத்தனையோ குற்றச்சாட்டுக்கள் இந்த முஸ்லிம் சலாஹுத்தீன் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளிவாசலினுடைய காணியை 4 பேரினுடைய பெயரிலே எழுதப்பட்ட விவகாரம் என்பது பூதாகரமாக வெடித்திருந்தது. இந்த விவகாரத்தினுடைய குற்றச்சாட்டையும் நாங்கள் ஏற்கனவே 2023ஆம் ஆண்டு வெளியிட்ட வீடியோவிலே முன்வைத்திருந்தோம். அதன் அடிப்படையிலே இந்த விவகாரம் சரியாக வகுஃப் போர்டால் விசாரிக்கப்பட வேண்டும் என்று வகுஃப் ட்ரைபூனல் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. இது தவிர 21 வருடங்களாக பள்ளிவாசலினுடைய கணக்கு வழக்குகள் எந்த இடத்திலேயுமே வகுஃப் சபையிலே காட்டப்படவில்லை, இது தொடர்பாக விசாரிக்கப்பட வேண்டும்னு மேன்முறையீட்டாளர்களினுடைய தரப்பிலே ஆஜராகிய சட்டத்தரணி சில வாதங்களை முன்வைத்த நிலையிலே அந்த 21 வருடத்துக்குமான கணக்கு வழக்குகள் என்ன என்பது தொடர்பான இந்த குற்றச்சாட்டையும் உடனடியாக வக்ஃப் போர்டு விசாரிக்க வேண்டும் அப்படின்னு இந்த ட்ரைபூனல் இப்பொழுது உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக பள்ளிவாசலுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்காக அப்படின்னு 27 லட்சம் ரூபாய்கள், 2.7 மில்லியன் ரூபாய்கள் பேங்க்ல இருந்து வித்ட்ரா பண்ணப்பட்டிருக்குது. இது சரியாக பாவிக்கப்பட்டதா, உண்மையிலே பெயிண்ட் அடிக்கப்பட்டதா என்ற விவகாரங்கள் சரியாக தேடி பார்க்கப்பட வேண்டும். அதனையும் உடனடியாக வக்ஃப் போர்டு விசாரிக்க வேண்டும் என்று வக்ஃப் ட்ரைபூனல் இந்த உத்தரவை வெளியிட்டிருக்கிறது. எனவே இந்த தீர்ப்பினுடைய முக்கியமான அம்சங்களை நீங்கள் தெளிவாக பார்க்கின்ற பொழுது தெளிவாக ஒரு பள்ளிவாசலினுடைய நிர்வாகம் என்பது எப்படி தெரிவு செய்யப்பட வேண்டும், அதனை தெரிவு செய்வதற்கான அதிகாரம் யாருக்கு இருப்பது என்பதை தேடி பார்த்தால் குறிப்பாக அந்தந்த ஊரினுடைய ஜமாஅத்துக்களுக்கு இருக்கிறது. ஆனால் வரலாற்று ரீதியிலே ஒரு சில இடங்களிலே அவைகள் மாற்றம் பெறலாம். அதனை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இப்படி இருக்கின்ற நிலையில்தான் 2023ஆம் ஆண்டு, ஏற்கனவே 2018ஆம் ஆண்டு ஒரு அப்பீல் கோர்ட் தீர்ப்பு முஸ்லிம் சலாஹுத்தீனுக்கு இருக்கிறது. ஆனால் அவர் தொடர்ச்சியாக ஒரு போர்டு அப்பொழுது நியமித்து கோவிட் காரணமாக அவர்கள் தற்காலிக நிர்வாகிகளாக ஒரு வருடம் அவர்களுக்கு கால நீடிப்பும் வழங்கப்பட்டிருந்தது. மீண்டும் 2023 ஆகஸ்ட் 7ஆம் திகதியும் 13 பேர் அடங்கிய 2023 ஆகஸ்ட் 7ஆம் திகதியும் 13 பேர் அடங்கிய ஒரு பட்டியலை முஸ்லிம் சலாஹுதீன் வக்ஃப் போர்டுக்கு அனுப்புறாரு. இந்த அனுப்பப்பட்ட கடிதத்திலே இருக்கின்ற நபர்களும் அந்த மஸ்ஜிதினுடைய நிர்வாகிகளாக முடியாது என்பதையும் வக்ஃப் ட்ரைபூனல் இப்பொழுது தெளிவாக சொல்லியிருக்கிறது. எனவே 12,000 பேர் கிட்டத்தட்ட வாழக்கூடிய கல்ஹின்னை மக்களுக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான் இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பின் மூலம் ஏற்கனவே தலையாட்டி பொம்மைகளாக இருந்த வக்ஃப் போர்டினுடைய முன்னாள் ஒரு சில அங்கத்தவர்கள் அவர்களுக்கும் இது மிகப்பெரிய படிப்பினையாக இருக்கும். 21 வருஷமா பள்ளியினுடைய எந்த கணக்கு வழக்கையுமே காட்டாத நபருக்கும் அவர் அனுப்புகின்ற நபர்களுக்கும் பள்ளிவாசலினுடைய நிர்வாகத்தை கொடுத்தது இதே முன்னாள் வக்ஃப் போர்டு உறுப்பினர்கள். எனவே அதனையும் முடியும் என்றால், விசாரிக்க முடியும் என்றால் அவர்களும் நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். எனவே இனிமேல் இதிலே தெளிவாக இருக்கின்ற விடயம், வக்ஃப் ட்ரைபூனல், வக்ஃப் போர்டு உடனடியாக தலையிட்டு பள்ளிவாசலினுடைய நிர்வாகத்தை தெரிவு செய்ய வேண்டும். கல்ஹின்னை பள்ளிவாசலினுடைய நிர்வாகம் கல்ஹின்னை மக்களால் தான் தெரிவு செய்யப்பட வேண்டும். ஒருவேளை அப்படி தெரிவு செய்யப்படுகின்ற பொழுது ஏதேனும் பிரச்சினைகள் வந்தால் வக்ஃப் போர்டு அதிலே தலையிட்டு ஸ்பெஷல் ட்ரஸ்டீஸ், விசேட நிர்வாகிகளை அதனை நியமிக்க வேண்டும் என்ற கோணத்தில் தான் இந்த தீர்ப்பிலே தெளிவாக கூறியிருக்கிறது. அண்மையிலே கல்லெளிய முஸ்லிம் மகளிர் அரபுக் கல்லூரியினுடைய தீர்ப்பும் அப்படித்தான் வந்திருந்தது. ஒரு சில காடையர் கூட்டம் ஒன்றாக இணைந்து அந்த கல்லூரி முழுமையாக தனியார் சொத்து, பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, அது நாட்டினுடைய முஸ்லிம்களினுடைய சொத்து அல்ல என்று வாதாடி வந்தார்கள். ஆனால் வக்ஃப் போர்டு தெளிவான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. அவை அத்தனையும் வக்ஃப் சொத்துக்கள். அந்த கல்லூரியின் கீழ் வருகின்ற அசைகின்ற அசையாத அத்தனை சொத்துக்களும் வக்ஃப் சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட வேண்டும் என்று. அதே போன்று இந்த கல்ஹின்னை விவகாரத்திலேயும் தெளிவாக வக்ஃப் போர்டிலே அதே போன்று வக்ஃப் ட்ரைபூனலுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி சட்ட ரீதியிலே நியாயம் எங்கு இருக்க வேண்டுமோ அதனை நிலைநாட்டுகின்ற விதத்திலே இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒன்றன் பின் ஒன்றாக வருகின்ற இந்த அத்தனை தீர்ப்புகளும் வக்ஃப் போர்டு மீதான, வக்ஃப் ட்ரைபூனல் மீதான நம்பிக்கையை மக்களுக்கு அதிகரித்திருக்கிறது. இதே போன்று எத்தனையோ கேசஸ் நாட்டுக்குள்ளே இருக்கிறது. வக்ஃப் ட்ரைபூனலிலே நாங்கள் பேசிய எத்தனையோ பதிவுகள் இருக்கின்றன. குறிப்பாக ராஜகிரிய நிதா ஃபவுண்டேஷனினுடைய விவகாரம், தெஹிவல பாபக்கர் மஸ்ஜிதினுடைய விவகாரம் போன்று எத்தனையோ வெளியிலே வராத சம்பவங்கள் நிறையவே இருக்கின்றன. இவைகளுக்கும் இப்படியான தீர்ப்புகள் வருமாக இருந்தால் இந்த நாட்டு மக்கள், குறிப்பாக வக்ஃப் சொத்துக்கள், பொது சொத்துக்கள் சூறையாடப்படுகின்ற பொழுது சட்டத்தின் மேல் நம்பிக்கை வைத்து எத்தனை வருடங்கள் சென்றாலும் சட்டத்தின் மூலம் அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையோடு வக்ஃப் போர்டாகிய உங்களையும் வக்ஃப் ட்ரைபூனல் ஆகிய உங்களையும் நாடி வருவார்கள். அதற்காக வேண்டி உங்களுடைய பக்கத்திலே சரியான விதத்திலே அதற்குரிய தீர்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அப்படிப்பட்ட இரண்டு தீர்ப்புகள் இப்பொழுது இந்த நாட்டு மக்களுக்கு உதாரணமாக மாறி இருக்கின்றன. தொடர்ந்து பயணிக்கலாம். நான் முகமது சஃபார். சந்திக்கலாம் இன்னொரு தொகுப்பில்.